அதனால இவன் வருவான் அவன் வருவான் நீ கவலைப்படாத. சும்மா வருவான், ஒரு அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்குவான். கட்சி நடத்துறது சாதாரண நினைச்சிடாதீங்க. நான் போன கூட்டத்தோட சொல்லிட்டு கூட மாட்டேன். திமுக இல்லாத ஊர் இருக்குதா? ஒரு சின்ன சந்து இருந்தா கூட பத்து குடும்பம் நம்ம ஆள் இருக்கும். அப்பேற்பட்ட இயக்கமே பத்து வருஷம் நம்ம ஆட்சியில இல்லை. அதனால கட்சி நடத்துறதுலாம் ரொம்ப கஷ்டம். பொருளாதாரம் வேணும், கட்சி தொண்டர்கள் வேணும். சாதாரணமா வருவோம் போவோம், அதை பத்தி நீங்க கவலைப்படவே இல்லைங்க. நம்ம கட்சி பலருது, பொதுமக்கள் பலருது. நீங்க கீழே இருக்கிற அமைப்பை சரியா வச்சுருந்தீங்கன்னா நம்ம எவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. முன்பாக நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர், நம்முடைய ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மாவட்ட கழக செயலர் கூட்டத்தை கூட்டி tamilnadu முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் பகுதி ஒன்றிய நகர கூட்டங்களை கூட்டி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தலில் இயக்க தோழர்களை இப்போதிலே நாம் தயார்படுத்த வேண்டும், அதற்கான பணிகளை தொடர்ந்து செய்திட வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டத்தெல்லாம் கூட்டணும். நான் ஊருக்கு போய் வந்ததுக்கு அப்புறம் எல்லா மினிட் புக்கையும் நான் ஆய்வு பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு தான் ஊருக்கு போயிருக்காரு. தலைவர் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் நாம் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சோம். மூணு நாளா நடந்துட்டு இருக்குது, ஒரு வாரம் நடக்க போகுது. முந்தானத்து திருப்பூர்ல ஆரம்பிச்ச நாலு கூட்டம், நேற்று ரெண்டு கூட்டம் முடிச்சோம், இன்னைக்கு நாலு கூட்டம் இருக்குது. இதுக்கப்புறம் alandur பார்க்குறோம். மாலை நம்ம alandur குன்றத்தூர் ஒன்றியத்தினுடைய வடக்கு பகுதியும் மாங்காடு கூட்டத்தை கூட்ட போறோம். ஆக இந்த கழகத்தை போன நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி நாம் பெற்றோம். எந்த ஒரு வேலையை செய்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்தால் அது நிச்சயமா வெற்றி பெறும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்பே நம்ம வேலை ஆரம்பிச்சோம். பூத் கமிட்டி போட்டோம், பூத் அளவில் செயல் வீரர்கள் கூட்டம், பூத் கமிட்டி போட்டோம், தெருமுனை கூட்டங்கள் போட்டோம் இல்லையா? ஆக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்பாக எல்லா வேலையும் ஆரம்பிச்சு நீங்க கூட என்ன திட்டிருப்பீங்க, இது வேற வேலையே கிடையாது சும்மா கூட திட்டிருப்பீங்க. அது மாதிரிலாம் வேலை பார்த்ததுனாலதான் தமிழ்நாட்டிலேயே திமுக வேட்பாளர் நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டு ஜெயிச்சாருன்னா நாம திட்டமிட்டு வேலை பார்த்ததுனாலதான் ஜெயிச்சோம், இல்ல ஜெயிச்சிருக்க மாட்டோம். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் வேட்பாளர் அது தலைவர் முடிவு பண்ணிடுவாரு. யார் வேட்பாளராக இருந்தாலும் alandur மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும். இப்ப முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் நம்ம செய்துட்டோம். தொண்ணூறு சதவீத வேலையை நம்ம தொகுதியில எல்லா வேலையும் செய்துட்டோம். இன்னும் ரெண்டு மூணு வேலை இருக்குது. இந்த பூபாலா சொன்ன மாதிரி பச்சை மார்க்கெட்டு அது நம்ம கிட்ட இல்லை, அது மத்திய ரயில்வே துறை. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு அழைத்து வந்துக்கிறோம். இந்த பழவந்தாங்கல்ல இருந்து நேரா ரோடு நிதி ஸ்கூல் கேட்டு அதை பிரிட்ஜு அதுக்கெல்லாம் பணம் கட்டிட்டேன். என் தொகுதி மேம்பாட்டுலேயே ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறேன். அது மூணு கோடி ரூபாய் எஸ்டிமேட்டு. இன்னைக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க, பணம் கொடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்ப வேலை ஆரம்பிக்க போறாங்க. இந்த ரோடு ரோடு கூட ஸ்ட்ரைட் பண்றதுக்கு வேண்டிய வேலை நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த மணப்பாக்க சுடுகாடு பிரச்சனை ஒண்ணு இருக்குது. அது நம்ம கிட்ட இல்ல, ராணுவத்துறை கட்டுப்பாட்டுல இருக்குது. அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணிக்கிறோம். எங்களால இந்த அரசின் மூலமாக என்னென்ன வேலைலாம் முடிக்க முடியுமோ அதெல்லாம் நிச்சயமா தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டோம். இன்னும் அந்த பத்து சதவீதத்தை கூட இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு நிச்சயமா முடிச்சிருவோம். தேர்தல் நேரத்துல நம்ம யார் வேட்பாளராக இருந்தாலும் வேட்பாளர் அந்த பகுதிக்கு கூட்டிட்டு போகும்போது நெஞ்சு நிமிர்த்தி பொதுமக்கள் மத்தியில போகலாம். அந்த அளவுக்கு நம்ம தொகுதியில எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். மழை தண்ணி எங்கேயுமே நிற்காது. ராஜா தெரு அதுக்கு முன்னே எப்படின்னு தெரியும், லேசா மழை பெஞ்சாலே மூணு அடி தண்ணி நிற்கும். இப்போ ஒருத்தர் சொல்றது எவ்வளவு மழை பெஞ்சாலும் நிற்காது இல்லையா? அதே மாதிரி நம்ம ரீ ரீமேட்டு பின்னால மாதவபுரம், அதுக்கு முன்னே கீர்த்திராஜா ஏரியாலாம் லேசா மழை பெஞ்சாலே மூணு அடி தண்ணி நிற்கும். இப்ப தண்ணியே நிற்காது. எப்ப எவ்வளவு மழை பெஞ்சாலும் இப்போ நூறு நாள் வெட்டுக்கு போறோம் அந்த பக்கம் வேலை நடந்துட்டு இருக்குது.
இது பிஎஸ்சி ரோடு
அதுவும் ஆமா, அதெல்லாம் வந்துச்சுன்னு சொன்னா இனிமேல் மழை பெஞ்சா எந்த பிரச்சனையும் கிடையாது.
தண்ணி.
நம்ம நங்கநல்லூர்ல அந்த பக்கம் பாத்தீங்கன்னா எல்லா தெருவிலையும் நூறு கோடி ரூபாய்க்கு மேல மழைநீர் வடிகால் பணி இப்போ வேகமா நடக்குது. இன்னும் கொஞ்சம் தான் ஒரு இருபது சதவீத பணி தான் மீதி இருக்குது. நாளை காலையில கூட மாநகராட்சியில தம்பி அமைச்சர் உதய அவர்கள் தலைமையில மழைநீர் மழைநீர் வடிகால் பிரச்சனை பத்தி ஒரு கூட்டம் போட்டுருக்காங்க. அதில் நாம் கூட போறோம் அந்த கூட்டத்துல. ஆக தொகுதியில இருக்கிற பிரச்சனை நம்ம முடிச்சிட்டோம். நீங்களாம் தைரியமா இன்னொருத்தெல்லாம் சிலதான் தொகுதி உள்ளே போக முடியாது. நம்ம அந்த தொகுதி அந்த பிரச்சனை கிடையாது. தைரியமா கம்பீரமா போகலாம். கோழி வாங்கத்தை எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். ரெண்டு மூணு இடத்துல தண்ணி வந்தது மாதா நகர்லாம். இப்ப அது கூட வேலை நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு போய் பார்த்தோம், எங்கெங்கெல்லாம் அந்த கேப் இருக்குதோ அதெல்லாம் சவர் போட சொல்லி உத்தரவு போட்டு அந்த வேலையை இப்போ நடந்துட்டு இருக்குது. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம். நாம என்ன பண்ணணும்னா நம்ம கட்சியை பலமா வச்சுக்கணும். யார் கூட்டணியில் இருக்கிறாங்க இல்லை, யார் இருந்தாலும் இல்லைனாலும் அதை பத்தி நம்மளுக்கு கவலையே கிடையாது. நாம கட்சி இப்ப போன தேர்தலுக்கு என்ன சொன்னோம் பாத்தீங்கன்னா, நம்ம ஆறு தொகுதியிலுமே பாத்தீங்கன்னா நம்ம மாவட்டத்துல, இந்த வடக்கு மாவட்டத்துல அதிமுக வாங்கினது ஓட்டு, bjp வாங்கினது ஓட்டு, இந்த நாம் தமிழர் வாங்கினது ஓட்டு, மூணுத்தையும் சேர்த்தா கூட நம்ம தான் அதிகமா இருக்கும். நீங்க தான் பாருங்க கணக்கு. அதனால எவ்வளவு மிகப்பெரிய வெற்றி நம்ம வெற்றி பெறணும். அதனால கட்சி அந்த அமைப்புகளை பலமா வச்சுக்கணும், அதுதான் முக்கியம். கண்டவெல்லாம் வருவான் தேர்தல் நேரத்துல, நான் பேர் சொல்ல விரும்பல. ஆறு மாசத்துக்கு முன்ன வருவான், இருக்கிற மாதிரி காமிப்பான், தேர்தலுக்கு அப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். நாமளும் ரெகுலரா பார்த்து தானே இருக்கிறோம். அதனால தேர்தல் நேரத்துல ருசிக்கு வருவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். நாம அப்படி கிடையாது. ஆட்சி போன பத்து வருஷம் ஆட்சியில இல்லை நம்ம.
ஆட்சியில் இல்லைன்னா கூட ஆட்சியில் இருக்கிற மாதிரி பத்து வருஷம் கம்பீரமா கட்சி நடத்துறது திமுக காரன் தான் இல்லையா? அதனால பொதுமக்கள் மத்தியில் நமக்கு ஒரு பெரிய மரியாதை. கொரோனா வந்தது, இப்ப மழை வந்தது, அப்ப அந்த சமயத்தெல்லாம் பொதுமக்கள் மத்தியில போய் அவர் உதவி செய்த ஒரே இயக்கம் திமுக மட்டும்தானே தவிர வேற எந்த இயக்கமும் கிடையாது. போன இப்ப நாடாளுமன்ற தேர்தல் கூட அதிகமா ஓட்டு வாங்குறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மழை நேரத்துல ஒரு குடும்பத்தை கூட உள்ள தொகுதியில ஆள் கட்சி வேறுபாடுலாம் பாக்கல. எவ்வளவு ரேஷன் கார்டு இருந்ததோ அவ்வளவு ரேஷன் கார்டுக்கும் மளிகை சாமான் அரிசி கொடுத்த ஒரே கட்சி நம்ம திமுக தான் நம்ம alandur ல. அது மாதிரி நம்ம மாவட்டம் முழுவதும் பண்ணிருக்கோம். அதனால இந்த கட்சி பொதுமக்கள் நல்லா இருக்கிறாங்க. அது பொதுநல சங்கங்கள் நம்ம தொகுதியில அதிகமா இருக்குது. பொதுநல சங்கம் கூட நமக்கு தான் ஆதரவா இருப்பாங்க. ஏன்னா அவங்க செய்யற கோரிக்கைலாம் எல்லாத்தையும் நம்ம முடிச்சு கொடுத்துட்டோம். அதனால பொதுமக்கள் நல்லா இருக்கிறாங்க, நலச்சங்கங்கள் நல்லா இருக்குது, நாம நல்லா இருக்கோம். அது என்னன்னா அமைப்புகளை பலப்படுத்தணும். இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், இளைஞரணியில உறுப்பினர் எல்லாரும் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இப்ப நம்ம வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஆளை போட்டுக்கிறோம். நீங்க என்ன பண்ணணும்னா வட்ட செயலாளர் இளைஞரணி பார்த்துக்கோங்கன்னு விட்டுறக்கூடாது. நீங்க அதை பொறுப்பேற்றுக்கிட்டு அவங்களையும் கூட வச்சுக்கின்னு தெரு தெருவா போய் வீடு வீடா போய் அதிமுக காரங்க உங்ககிட்ட வர மாட்டான், அவனை விட்டுடு, நம்ம எதிரியை விட்டுடு. பொதுவான ஆள் இருப்பான். இப்ப நம்ம குடும்பங்கள்ல வாழ்வோ சாவோ ஒரே கட்சி, ஒரே கொடி, ஒரே தலைவர். நம்ம வேற எங்கேயும் போயிட போறது இல்லை. நம்ம வீட்டு பசங்க நம்மளுக்கு திமுக உறுப்பினராக போறான். அதை சேர்த்து ஒரு முப்பது சதவீத ஆட்களை மாற்று கட்சியை சேர்ந்தவன பொதுவான அந்த கட்சியில இருந்து சேர்க்கணும். அதுதான் முக்கியம். நாம நம்ம சேர்ந்துட போறோம். பதினஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரையும் ஏற்கனவே சேர்த்தாலும் இப்ப புதுசா சேர்க்கணும். ஏற்கனவே சேர்த்தவங்களையும் சேர்க்கணும், புதுசாவும் சேர்க்கணும். சில பேர் நான் நேற்று முதலாத்து திருப்பூருக்கு போகும்போது சேர்த்ததில்ல, ஏற்கனவே சேர்த்தாச்சுப்பா, இப்ப புதுசா மட்டும் சேர்க்கிறேன்னாங்க. அது இருக்கக்கூடாது. ஏற்கனவே உறுப்பினர் இருந்தாலும் சரி, இப்போது புது ஆளும் சரி, மொத்த பேரும் சேர்க்கணும். ஆக நம்முடைய காஞ்சி நம்ம alandur வடக்கு பகுதியில மட்டும் குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் இளைஞர்களை நம்ம சேர்த்தாகணும். அதுக்கு ஏற்கனவே சேர்த்த மாதிரி சேர்த்தக்கூடாது. ஓட்டு லிஸ்ட் பார்த்து தான் சேர்ப்பான் நம்ம ஆளு. நம்ம இருக்கா இல்லையா? இப்ப தலைமையில வந்து ஏமாற்ற முடியாது. மேல என்ன பண்றாங்க, போனை போட்டு கேட்கறாங்க, நீ உறுப்பினர் சேர்த்தியா இல்லையா? அது ஒரு டீம் உட்காந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி சேர்த்தீங்கன்னா அந்த வடசையில தான் நீங்க பதில் சொல்லணும், உங்க மேல நடவடிக்கை எடுத்துருவாங்க. அதனால கட்சியினுடைய உண்மையான அந்த வேலையை தப்பு இல்லாம நியாயமா வீடு வீடா போங்க. ரெண்டு மாசம் டைம் எடுத்துங்க இதுக்கு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு. அதுக்குன்னு காலதாமதம் ஆகிடக்கூடாது. ஒரு ஒரு மாசத்துக்குள்ள நம்ம வடக்கு பகுதியில வீடு வீடா போய் மாற்றுக் கட்சி தோழர் நம்ம ஆளுங்க சேர்த்துருங்க. மாற்றுக் கட்சி தோழர்களை கட்சி சாதா சாராத அந்த இளைஞர்களை எல்லாம் கட்சிக்கு கொண்டு வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களை தம்பிகளை நம்முடைய alandur வடக்கு பகுதியில் மட்டும் உறுப்பினராக சேர்த்து அந்த இளைஞர் அமைப்புகளை பலமாக வைத்திருக்க வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம ஒரு பெரிய பெருமை என்ன தெரியுமா? இந்தியாவிலேயே மாநில கட்சிக்கு எழுபத்தைந்து ஆண்டு நிறைவு செய்திருக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இயக்கத்தில் பணியாற்றுகிறேன்னா அண்ணா பிறந்தநாள் வருது, எல்லா கொடிகளும் கொஞ்சம் கைட்டு புது பெயிண்ட் அடி. பாஞ்சாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் அண்ணா படத்தை வச்சு கொடி தோரணங்கள் கட்டி ஒரு தட்டி பாட்டி போஸ்டர் போட்டு ஒட்டி தலைவர் பாட்டு அண்ணா பேச்செல்லாம் ஒளிபரப்பு செய்து எங்க பார்த்தாலும் அந்த alandur வடக்குல முப்பது விழா மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும். காலையில ஒன்பது மணில நாலு பேரெல்லாம் வச்சு கொடியேற்ற கூடாது. முன்கூட்டியே இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கூட்டத்தை போடுங்க வார்டுகள்ல. வார்டு கூட்டத்தை போட்டு கட்சிக்காரர்கள் தகவல் சொல்லி பதினஞ்சாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் இந்த இடத்துல பழைய கட்சிக்காரெல்லாம் வச்சு கொடியேற்றுங்க. நாங்களாம் அப்படித்தான் பண்ணுவோம். எங்க ஊர்ல எல்லாம் இந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனை எடுத்து போய் அந்த ஊர்ல கொடியேற்றோம், அந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனை எடுத்து வந்து இந்த ஊர்ல கொடியேற்ற சொல்லுவோம். அவங்களை கார்ல இட்டு வருவாங்க கிளை செயலர்ல இட்டு வந்து கொடியேற்றிட்டு அவருக்கு சால்வைகள் எல்லாம் போட்டு மரியாதை பண்ணி எடுத்து போய் வீட்டுல விட்டு வருவாங்க. அது மாதிரிலாம் நீங்க தொடர்பு வச்சிருந்தா பழைய ஆட்களுக்கும் ஒரு உணர்வு வரும். அதனால முப்பது விழா மிக சிறப்பாக அண்ணா பிறந்தநாள் விழாவை நம்முடைய நகரம் முழுவதும் மிகச் சிறப்பாக மூளை சந்து முந்தெல்லாம் கூட சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து அந்த பணியை நாங்கள் நீங்கள்லாம் செய்திட வேண்டும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இவன் வருவான் அவன் வருவான் கவலைப்படாத. சும்மா வருவான், ஒரு அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்குவான். கட்சி நடத்துறது சாதாரண நினைச்சிடாதீங்க. நான் போன கூட்டத்தோட சொல்லிட்டு கூட மாட்டிக்கினேன். திமுக இல்லாத ஊர் இருக்குதா? ஒரு சின்ன சந்து இருந்தா கூட பத்து குடும்பம் நம்ம ஆள் இருப்பான். அப்பேற்பட்ட இயக்கமே பத்து வருஷம் நம்ம ஆட்சியில் இல்லை. அதனால கட்சி நடத்துறதுலாம் ரொம்ப கஷ்டம். பொருளாதாரம் வேணும், கட்சி தொண்டர்கள் வேணும். சாதாரணமா வருவோம் போவோம், அதை பத்தி நீங்க கவலைப்படவே கூடாதுங்க. நம்ம கட்சி பலர்றது பொதுமக்கள் பலர்றது. நீங்க கீழே இருக்கிற அமைப்பை சரியா வச்சிருந்தீங்கன்னா நம்ம எவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம வட்ட செயலர் கூட நான் சொல்றேன், நிர்வாகிகள் சொல்றேன், இந்த தம்பிக்கெல்லாம் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். நாளைக்கு அவன் தான் முக்கியமான ஆள். நான் பல வட்டங்களை பாக்குறேன், சில பகுதி எல்லாத்தையும் நான் சொல்லலை. போன கூட்டத்துல வேகமா வருவான், ரெண்டு மூணு கூட்டத்துக்கு, அப்புறம் ஆள் வந்து போயிடலாம். என்ன காரணம்? வேகமா வரான், அடுத்த கூட்டத்துல அவன் வேகமா ஆள் இல்லை. நாங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் வேகமா வேலை பார்க்கணும்னு தட்டி கொடுத்து இன்னும் வேகமா வேலை செய்யணும்னு சொல்லுவோம். ஆனா சிலர் என்ன பண்றாங்கன்னா வேகமா வந்தா கூட அடுத்து நமக்கு போட்டி வந்துடுவான்னு சொல்லிட்டு அமுக்கி விட்டுருவோம். அது மாதிரி நடந்ததுன்னா கட்சிக்கு தெரியாது. அது மாதிரி நம்ம பண்ணோம்னா கட்சிக்கு பெரிய பெரிய பாதிப்பு வந்துடும். அதனால வருகை தந்திருக்கிற கழக நிர்வாகிகளை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, கட்சியை பலப்படுத்துங்க. இளைஞர் அமைப்புகளை அதிகமான உறுப்பினர் சேர்த்து எல்லா வார்டுகளிலும் இளைஞர் அமைப்புகளை ஏற்படுத்துங்க. ஒரு ஆளை கூட விட்டுறாதீங்க. நம்மால் தான் கேட்பான், மரியாதை தான் கேட்பான், வேற எதுவும் கேட்க போறது இல்லை. அவன் வரும்போது வாடா தம்பி கூப்பிடு, டீ சாப்பிட்ற இடம்னு கேளு, நத்தி கொடுத்து அப்படியே போதும், அவன் எல்லா வேலையும் அவன் பார்த்துக்குவான். புரியுதா? அதனால alandur பொறுத்தவரையிலும் நம்ம அண்ணன் பாரதி அண்ணன் சொன்ன மாதிரி அது எந்த காலத்திலும் திமுகவின் கோட்டை. திமுகவை தவிர யாரும் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ஆக இப்பேற்பட்ட பகுதியில் இருக்கிறோன்னா இன்னும் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தோம்னு சொன்னா, எதுக்கு சொல்றேன்னா சில பகுதியில வீக்கா இருக்கும், அது எந்த பகுதியில் உங்களுக்கு தெரியும். அந்த பகுதியெல்லாம் சரி பண்ணணும்னா இங்க நம்ம அதிகமா ஓட்டு வாங்கினாதான் அந்த பலத்தை நம்ம சரி பண்ண முடியும். அதனால பலமா இருக்குது பலமா இருக்குதுன்னு விட்டுறக்கூடாது, இன்னும் பலப்படுத்தணும். அந்த தகுதி அந்த வார்டுகளில வட்டக்கழக செயலாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு இந்த பணிகளிலே கவனம் செலுத்தி நம்முடைய பகுதியில இன்னும் இயக்கத்தை வலுப்பெற வலுவேற்றிட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, ஆக காலையிலே இன்னைக்கு வேலை நாள், வேலை நாளையே விட்டுட்டு இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னா அதுதான் நம்ம alandur. அதற்காக வருகை தந்து பெருமை தேடி தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி சொல்லி, ஆக ஒற்றுமையோடு பணியாற்றுவோம், இயக்கத்தை வலுவேற்றுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.